ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். ASTRO LIFE TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன, இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன, இந்த வாரத்தில் யார் யாருக்கு எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்ற மூணு வரிசையாக பார்ப்போம். இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு எடுத்தோமேயானால் மேஷ ராசியில் புத பகவான் இருக்கார். இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுது ரிஷப ராசியில் மூன்று கிரகங்கள், அதாவது சூரியன், குரு மற்றும் சுக்கிரன். கன்னி ராசியில் கேது பகவான், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் செவ்வாயும் ராகுவும் இந்த வாரத்தினுடைய கோள்களாக இருக்கு. இந்த வாரத்தில் வந்து தமிழ் பதினொன்று, ஆங்கிலம் இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தோம்னா புத பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போயிடுறார். இந்த வாரத்தில் சந்திர பகவான் கன்னியா ராசி சித்ரா நட்சத்திரத்தில் ஆரம்பித்து தனுசு ராசி பூராட நட்சத்திரம் வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் நான்கு ராசிகளை கடந்து போறார். இந்த வாரம் வந்து முக்கியமான விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இருபத்தி ரெண்டாம் தேதி அப்படின்னு சொல்லக்கூடிய இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து சுவாதி நட்சத்திரம், நரசிம்மர் ஜெயந்தி, லக்ஷ்மி நரசிம்ம பெருமானை வணங்குறது ரொம்ப விசேஷம். அன்னைக்கு வந்து ஒரு பானகம் வந்து வந்து நரசிம்மருக்கு கொண்டு போய் நைவேத்தியத்துக்கு கொடுத்துட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். எல்லா விதமான எதிரிகளையும் நீங்கள் வெற்றி கொள்ளக்கூடிய காலகட்டமாக அமையும். அதனால் நரசிம்மருக்கு பானகம் கொடுக்கறதன் மூலியமாக உங்களுடைய எதிரிகள் அற்ற நிலை உருவாகக்கூடிய காலமாக இருக்கும். இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு வைகாசி விசாகம், வைகாசி விசாகம் வைகா விசாக நட்சத்திரம் ஆறு நட்சத்திர பிரிவாக இருக்கும். அதனால் வந்து வைகாசி விசாகம் ஆறுமுக கடவுளை கொடுக்கக்கூடியது. திருமணம் ரொம்ப நாளாக தட்டி போகிறது அப்படின்னாலும், அதை தவிர திருமணமாய் குழந்தை பிராப்தி இல்லை அப்படின்றதுனாலும், அதாவது கடன் நிறைய இருக்குது அப்படின்னு நினைக்க இருக்கிறவாளுக்கும், வியாபாரத்தில் பெரிய தடை இருக்குது அப்படின்றவா அப்படின்றவா எல்லாருமே முருகப்பெருமானுக்கு இந்த நாளில் வந்து விரதம் இருந்து சாயந்தரம் பௌர்ணமியை பார்த்துட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பெருமாளுக்கு அம்சை பண்ண சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய வேலைகளை செய்ய ஆரம்பிச்சீர்களே. ஆனால் இந்த வைகாசியிலிருந்து வைகாசி விசாகத்திலிருந்து அடுத்த வைகாசி விசாகத்திற்குள்ள உங்களுக்கு உண்டான எல்லா விதமான பிரச்சனைகளும் மறைந்து நல்ல ஒரு வாழ்க்கையை பெரிய வெற்றியை தேடி கொடுக்கும். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு காஞ்சி சங்கராச்சாரியர், அதாவது மகா பெரியவரனுடைய அனுஷ நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரத்தில் வந்து அவர் பிறந்தவர், சனி பகவானின் நட்சத்திரம். அதனால் அனுஷ நட்சத்திரம் ரொம்பவும் வசதி. இந்த வாரத்தில் இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சதுர்த்தி, சங்கட ஹர சதுர்த்தி, அதாவது வளர்பிறையில் தேய்பிறை சதுர்த்தி இது. ஏன்னா பௌர்ணமியிலிருந்து நாலாவது நாள் இந்த தேய்பிறை சதுர்த்தி. இந்த காலகட்டத்தில் சங்கடங்களை சொல்லி விநாயகரை சேவிச்சு எங்களுக்கு இந்தந்த சங்கடங்கள்லாம் இருக்குது, இதை தீர்த்து விடுங்கள் அப்படின்னு விநாயகரை சேவிச்சோமே ஆனால் சங்கட ஹர சதுர்த்தி அதை வெட் அந்த எல்லாவற்றையும் எடுத்து விட்டு உங்களுக்கு ஒரு நல்ல வெற்றியை கொடுப்பார். ஒரு ஒம்பது பிரதட்சணம் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் போய் பண்ணிட்டு வாங்க. உங்களால் முடிஞ்சதுன்னா இந்த அருகம்புல் மாலை போடுங்க, ஒரே ஒரு தேங்காய் வாங்கி உடைங்க, ஒரு ஒம்பது தோப்புக்கரணம் போடுங்க. எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் பெரிய தீர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இந்த வாரத்தில் வந்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தோம்னா கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமமாக இருக்குது. சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் வரும்போது மதிகாரகன்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் மறையும் பொழுது கண்டிப்பாக புத்தி வேதரிக்கக்கூடும், தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் சந்திராஷ்டமத்தின் தாக்கம்னு சொல்லக்கூடியது தவறான முடிவை எடுக்க வேண்டிய எடுக்க எடுக்கக்கூடிய பாசிபிலிட்டி அதிகமாக இருக்கும். அதனால் இந்த காலகட்டத்தில், அந்த சந்திராஷ்டம காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம். ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தேலேயானால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது பானகம் வந்து கொண்டு போய் அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் கோவிலில் கொடுத்துட்டு போங்க. விநியோகம் பண்ணுறதுக்கு பண்ணுங்க, அதையும் விநியோகம் பண்ணுங்க எல்லாருக்கும் பிரசாதமாக. அது வந்து சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை நிச்சயமாக குறைக்கும். இந்த வாரம் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மேஷம் முதல் மீனம் வரை. அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கோம். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய name, date of birth, time of birth, place of birth, உங்களுடைய பேரண்ட்ஸ் நேம் இதெல்லாம் அனுப்பிச்சினா உங்களுடைய பிடிஎஃப் போட்டுட்டு சந்தி இருக்கான்னு முதல்ல பார்க்கணும். அதாவது உங்களுடைய ராசியில் வந்து பாத சந்தி இருக்கா, நட்சத்திர சந்தி இருக்கா, இல்லைன்னா லக்ன சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு உங்களுடைய ராசிக்கு என்ன நட்சத்திரம், என்ன நட்சத்திரத்துக்கு உண்டான தசா நடக்கிறது, தசா புக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இதெல்லாம் வந்து எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு இன்றைய கோல்சாரத்தின் பிரகாரம் உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்ன, பிரச்சனைகள் என்ன அப்படின்றத அசஸ் பண்ணி சொல்கிறேன். இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு உண்டான பலன்களை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். கடகம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வெகு வேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் இந்த ராசியின் அதிபதி ஆவார். இந்த வாரம் பார்த்தாலேயானால், அதாவது இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் பதினொன்றாம் இடம் வந்து மிகவும் ஒரு நல்ல சுபத்துவம் பெற்று பெரிய ஒரு பொசிஷனில் மூன்று கிரகங்களோடு இந்த வாரம் ஆரம்பிக்கிறது. இந்த வாரத்தில் குரு, சுக்கிரன் மற்றும் சூரியன் மூன்று கிரகங்கள் வந்து அந்த இடத்துல இருக்கிறதும், சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று பதினொன்றாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல ஆட்சி பெற்று இருக்கிறது பெரிய யோகத்தை கொடுக்கும். நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. என்ன சார் இது, அஷ்டமத்தில் சனி இருக்குது, நினைச்ச காரியம் நடக்கும்னு சொல்கிறீங்களேன்னா கண்டிப்பாக நடக்கும். பதினொன்றாம் இடத்தில் குரு பகவான் பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் அஞ்சாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் வேற குரு பகவான் பார்க்கறது பெரிய விசேஷம்.
உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். திருமண யோகம் வந்தாச்சு. திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களும் கண்டிப்பாக திருமண யோகம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ஒன்பதாம் இடத்துல வந்து உங்களுடைய ராசியின் அதாவது மிகப்பெரிய யோகர்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார். ராகுவோட சம்பந்தத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். உங்களுக்கு தந்தையின் மூலியமாக திடீர் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தந்தையின் சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பூமிகாரகனான அதாவது தந்தையின் மூலியமாக சொத்துக்கள், அது தவிர இடம் இதெல்லாம் வரக்கூடிய இந்த வாரத்தில் டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துலேயே வந்து புத பகவான் வரார். இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்துடுறார். நான்கு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. மூன்றாம் இடம் வலுப்பெற்று போகிறது. கே கேது பகவான் இருந்தாலும், முயற்சி ஸ்தானத்தில் கேது பகவான் இருந்தாலும் குரு பார்வையினால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் அதாவது சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். இருபதாம் தேதி அதாவது இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மாலை ஒரு அஞ்சரை மணி வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கார். கேதுவோட சம்பந்தம், அதனால் மன கிளேசங்கள் சில சில சமயம் வரும். ஏதாவது விழுந்துருவோமோ அப்படின்ற ஒரு சின்ன பயம் இருக்க இருக்கும். இருந்தாலும் கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் தான் ரொம்ப அதிகம். ஏன்னா பதினொன்றாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கார். சூரியனோ சந்திரனோ ராசிநாதனோ வந்து உங்களுடைய ராசிநாதனே சந்திரன் தான். அதனால் பதினொன்றாம் இடத்தில் உங்களுடைய ராசிநாதனோ சூரியனோ சந்திரனோ பொதுவாக இருந்தாலே எந்த ஒரு தோஷமும் கிடையாது. எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பதினொன்றாம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி பெற்று பதினொன்றாம் அதிபதியை ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம். மூத்த சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரும். இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக இரண்டாவது திருமணம் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். இருபதாம் தேதி சாயந்தரத்திலிருந்து இருபத்தி மூணாம் தேதி அதிகாலை ஒரு மூன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். நான்காம் இடத்துல ராசிநாதன் நான்காம் இடத்துல சதுர்த்த கேந்திரத்தில் திக்பலம் பெறுறது பெரிய விசேஷம். சந்திர பகவான் நாலாம் இடத்தில் திக்பலம் பெறுறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக ஆட்சி பெற்றதற்கு சமமாக கூறக்கூடியது. இதனால் பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் தாயின் காரகன்னு சொல்லக்கூடியவர். உடல்நிலை, தாயின் உடல்நிலை நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கும். உங்களுடைய உடல்நிலை நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார்னா இருபத்தி மூணாம் தேதி கார்த்தாலிருந்து இருபத்தி அஞ்சாம் தேதி கார்த்தால ஒரு பதினொன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் வந்து குருவினுடைய பார்வை இருக்கிறது பெரிய விசேஷம். குரு சந்திர யோகம் அமையிறது நல்ல ஒரு ஏற்றம். அஞ்சாம் இடத்தில் ராசிநாதனே போய் இருக்கிறதுனால குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா அஞ்சாம் அதிபதியும் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். அதாவது ஒரு திரிகோணாதிபதி இன்னொரு திரிகோணத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். குரு பகவான் புத்திர காரகன், அவர் வந்து பார்க்கறது பெரிய விசேஷம் அஞ்சு அஞ்சாம் இடத்தை. அதனால் திருமணமாய் ரொம்ப நாளாக குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அதாவது இருபத்தி அஞ்சாந்தேதி மா மதியம், அதாவது கார்த் மத்தியானம் ஒரு பதினொன்றரை மணியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி மாலை ஒரு நாலு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திர பகவான் ஆறாம் இடத்துல போகிறார். பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. புதிய வேலை அமையக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் அதிவேகமாக செயல்படக்கூடிய auto drivers, bus drivers, food carriers, food கேரியர்ஸ்னால் அந்த ஸ்விக்கி, ஜொமேட்டோ இந்த மாதிரியான பீப்புள், டிரைவர்ஸு, அதை தவிர வந்து விவசாய பணிகளில் இருக்கிறவங்களுக்கு, அதை தவிர வந்து இந்த பழம் காய் எளிதில் அழுகக்கூடிய பொருட்கள் விற்கிறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் மாற்றம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த வாரத்தில் வந்து பார்த்தாலேயானால் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு போய் ஒரு தேங்காய் உடைச்சிட்டு வாங்கும். ஏன்னா சதுர்த்தி வேறு வருது. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரம் உங்களை தேடி வரும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்கார்.